போக்குவரத்து ஊழியர்களுக்கு உரிய காலத்தில் ஓய்வூதிய பலன்கள் வழங்குவது கிடையாது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி முதல் இந்த ஓய்வூதிய பலன்களை வழங்கக்கோரி நாங்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். ஏற்கனவே நாங்கள் காத்திருப்பு போராட்டம் ஆரம்பிக்கும் பொழுது போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு 25 மாத காலம் ஓய்வூதிய பலன்கள் நிலுவையில் இருந்தது. காத்திருப்பு போராட்டம் அறிவித்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி இரவு ஒரு அரசாணை வெளியிட்டு 10 மாதத்துக்கான ஓய்வூதிய பலன்கள் என்பது கொடுக்கப்பட்டது. நாம் முழுமையான ஓய்வூதிய பலன்கள் வழங்கும் வரை எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். ஒன்று அரசாங்கம் வழங்க வேண்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் வழங்குவதற்கான உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களது காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட 62 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்திற்கு பிறகு போன மாதம் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அமைச்சர் எங்களை அழைத்து பேசினார். ஓய்வுகால பலன்களை 2 தவணைகளிலே வழங்கி விடுவதாகவும் பொங்கலுக்கு முன்பாக முழு ஓய்வு பலன்களும் வழங்கப்படும் என்ற அடிப்படையிலே வாக்குறுதி என்பது அளித்தார். அந்த அடிப்படையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. 2024 மே முதல் ஜூலை வரைக்கான 3 மாத காலத்திற்கான பணப்பலன் என்பது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடர் முயற்சி, அதில் கிடைத்த வெற்றி என்று சொல்வதை விட நியாயமாக தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலனை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் நடத்திய போராட்டத்தினுடைய பலன் என்ற அடிப்படையிலே தான் சொல்ல முடியும். அந்த போராட்டத்தின் பலன் இப்பொழுது 3 மாத காலம் வந்திருக்கின்றது. இப்போதும் கூட இன்னும் 17 மாதம் வரைக்கு நிலுவைத் தொகை என்பது பாக்கி இருக்கிறது. எனவே அரசாங்கம் உடனடியாக மீதி நிலுவைத் தொகையை ஒத்துக்கொண்ட அடிப்படையில் ஜனவரிக்குள் பொங்கலுக்கு முன்பாக முடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு அரசாங்கம் தாமதப்படுத்தக்கூடிய நாட்கள் தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே நாங்கள் முதல்லே சொன்ன 2023 கிடைக்க வேண்டிய 40 லட்சம் ரூபாய் தாமதமாக 2025 ஆகஸ்ட் மாதம் தான் வழங்கப்பட்டது. அன்றைக்கு ஒரு தொழிலாளிக்கு 40 லட்சம் ரூபாய் கிடைத்தால் அன்றைய பணத்தை வைத்து கிட்டத்தட்ட அவரால் 80 பவுன் நகை வாங்க முடியும். ஆனால் இவர்கள் 2025 ஆகஸ்ட் மாதம் கொடுக்கும் பொழுது 50 பவுன் தான் வாங்க முடியும். ஒரு 35 பவுன் இழப்பு. இப்போ காலதான் இன்றைக்கும் கூட தங்க விலை உட்பட பல விலைகள் ஏறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே அரசாங்கம் இதையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒப்புக்கொண்ட அடிப்படையிலே ஜனவரிக்குள் எல்லா பணப்பலன்களையும் வழங்க வேண்டும். வரக்கூடிய காலத்திலே உடனுக்குடன் பணப்பலன் கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.